ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிறுதானிய idly செய்கிறதுக்கு எப்படி மாவு வந்து ஊற வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், எப்படி நான் என்கிட்ட இந்த தானியங்களை வச்சு செஞ்சுருக்கேன். இந்த தானியம் இதெல்லாம் வந்து ஒரு 6 மணி நேரத்துக்கிட்ட நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உளுந்து அதை நம்ம எப்பவும் போல் ஒரு படிக்கு காப்படிங்கிற மாதிரி நான் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு கம்பு சேர்த்துருக்கேன். எல்லா தானியங்களையும் தனித்தனியாக ஊற வச்சு அலசினா தான் அதோட உமிலாம் போய் அதில் இருக்கிற தூசுலாம் போய் நல்லா வரும். ஒன்றா ஊற வச்சிட்டோன்னா அதில் சுத்தமாக க்ளீன் பண்ண முடியாது. அடுத்தது கேழ்வரகு சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது சோளம் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நிறையா நேரம் ஊற வச்சா தான் நல்லா மாவு காணும். அதுக்காக தான். அடுத்தது கோதுமை, முழு கோதுமையாக க்ளீன் பண்ணி நல்லா வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்னென்ன சிறுதானியங்கள் இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கலாம். என்கிட்ட கோதுமை, கேழ்வரகு, கம்பு, சோளம், கொஞ்சமாக அரிசி நான் சேர்த்துக்கிட்டேன். இருக்கிறத நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு, வேறு என்னென்ன உங்கள்கிட்ட தானியங்கள் இருக்கோ என்ன வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்ததை நான் சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி நம்ம எப்பவும் அரைக்கிற மாதிரி அரிசிக்கு அரைக்கிற மாதிரி நர நரன்னு கொஞ்சம் அதுங்கிக்கிட்டு உப்பு போட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நைட்டு வச்சுட்டு காலைல எழுந்திரிச்சி செஞ்சுக்கலாம். அப்போ தான் நைட் நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி idly சுடுறதுக்கு நல்லா வந்திருக்கும். அப்போ ஃபெர்மெண்ட் ஆனால் தான் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி சிறுதானியங்களில் idly, தோசை, பணியாரம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரியே அரிசி மாவுலேயே செஞ்சு கொடுத்தா சாதமும் அரிசி, idly தோசையும் அரிசி, இப்படி இது மாதிரி ரொம்ப அரிசியே எடுத்துக்கிட்டோன்னா மாவு பொருள் தான் உடம்புல அதிகமாகி நமக்கு உடம்புக்கு தான் கெடுதல் ஆகிடும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்க மோஸ்ட்லி கம்பு, கேழ்வரகு இது மாதிரிலாம், சோளம் இது மாதிரிலாம் கூழாக கொடுக்கும்போது குடிக்க மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி idly தோசையாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தெரியாது நமக்கு நம்ம இது மாதிரி வித்தியாசமாக சாப்பிட்றோன்னு. கலர் மட்டும்தான் தெரியும் வித்தியாசமாக, மற்றபடி டேஸ்ட்லாம் கொஞ்சம் சேமாக தான் இருக்கும். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் எதுவும் இருக்காது. இதை ஃபஸ்ட் நாள் idly, அடுத்த நாள் வந்து தோசை, அதுவும் மூணாவது நாள்லாம் இருந்ததுன்னா குழி பணியாரம் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க.